ராமச்சந்திரன் என் பேரு.
எப்போ வந்தீங்க?
இப்பதான்.
ம், பழைய ஞாபகத்தில் அப்படியே மூழ்கிட்டேன், அதான் கவனிக்கல.
கல் எடுத்துக்கோ.
ஆ ஆ பார்த்தீங்களா, கரெக்டாக எடுத்துட்டேன்.
ம். ஆ
ம், thank you.
ஆமா, எப்பவும் உன் கூடவே வாள் மாதிரி சுத்திக்கிட்டே இருப்பானே, அதான் அந்த துளசி தோட்டத்துக்கு பக்கத்துல வீடு.
ம் ஆ ம்
பாக்குறியா அவன?
எங்க எல்லாரும் வேலையில் பிஸியாக இருக்கானுங்க.
ம்.
அவனுங்களும் பிஸி, நானும் பிஸி. ம் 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 ம்
ஸ்கூலை சுத்தி போட்டோ எடுத்தியா?
Hello hello Ram.
ம் ஆ
Hello, நான் தான் தீர்த்தப்பள்ளி ஸ்கூல் வாட்ச்மேன் பேசுறேன்.
வாட்ச்மேனா? Hello watchman uncle. Hello
Hello.
watchman uncle, நான் முரளி.
ஓ முரளி, ஓஹோ நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்பா. இப்ப உன்னை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம், அதான் போன் போட்டு கொடுத்தான்.
ஆ ஆமா,
ஓ அப்படியா, குழந்தைங்க எல்லாம் நல்லா இருக்காங்களா?
எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆ, கடவுள் உனக்கு நல்லது செய்வாரு, பத்திரமா பார்த்துருப்பா.
சரி அங்கிள், அப்ப ராமுக்கு ஃபோன் கொடுங்களேன்.
ஓகேவா? ஆ சரி இரு, முரளி பேசணுமா? ம்.
ம் ஹலோ.
டேய், நீ அங்க என்னடா பண்ற?
அதான் எனக்கும் தெரியல.
என்ன ஒரு சூப்பரான ஆன்சர் சொல்லியிருக்கடா நீ. ஐயோ டேய், ஸ்கூல் அப்படியே இருக்கா இல்ல அத வேற மாதிரி இடிச்சு ஏதாவது கட்டியிருக்காங்களா?
அப்படியே தான் இருக்கு. அதே பெஞ்சு, அதே கிளாஸ் ரூமு, அதே பிரின்ஸிபல் ரூமு, அதே வாட்ச்மேனு. கேட்டு கூட சேஞ்ச் பண்ணலடா.
டேய் ராம், கொஞ்சம் வீடியோ கால் பண்றா, நானும் பார்க்கறேன்.
ம் நீ அங்கே என்ன பண்ணுற? வந்து நேரில் பாரு.
டேய் அதெல்லாம் முடியாதுடா, கொஞ்சம் பண்றா.
டேய், அதெல்லாம் ஒரு ஃபீல்ட்ரா. வீடியோ கால் பண்ணால் அந்த மஜாலாம் கிடைக்காது. வந்து நேரில் பாரு.
டேய் ப்ளீஸ்டா.
முரளி, ஒரு பன்னெண்டு பதினஞ்சு வருஷம் இருக்கும்ல?
பன்னெண்டு பதினஞ்சு வருஷமா? டேய் இருபது வருஷம் ஆயிருக்குடா.
ஓ, இருபது வருஷம் ஆயிடுச்சா? தெரியவே இல்லைல்ல.
டேய் சாம்பு மவனே, உனக்கு கல்யாணம் ஆகி ரெண்டு பசங்க இருக்கு. அதாவது ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு? வயசாயிடுச்சுடா உங்களுக்குலாம்.
<laughs> இப்ப ஏன்டா அதை ஞாபகப்படுத்துற?
நீயாவது நாலு ஊரு சுத்தி பாக்குற, நான் இன்னும் நம்ம ஊரவே தாண்டலடா.
டேய், நான் சொல்றத கொஞ்சம் கவனமா கேளு. தீர்த்தள்ளியில இருந்து நான் பெங்களூருக்கு வந்துட்டு இருக்கேன். நான் வந்த உடனே உங்களை மீட் பண்றேன்.
ம், நீ பண்ற ப்ராமிஸ் எல்லாம் தண்ணியில தான் எழுதி வைக்கணும். ஆமா, திடீர்னு எதுக்கு அந்த ஊருக்கு போயிருக்க?
சும்மா அப்படியே வந்தேன். ஏய், நம்ம கூட யாரெல்லாம் படிச்சாங்களோ அவங்க நம்பர்ல அனுப்பி வை, அவங்ககிட்ட பேசணும்னு தோணுது.
ஹலோ my dear brother, நீ ஒவ்வொருத்தர் நம்பரையும் வாங்கி அவங்க கிட்ட எல்லாம் பேசி முடிக்கிறதுக்குள்ள விடிஞ்சே போயிடும்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் இருக்கிற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குடா. நேரம் காலம் கிடையாம இந்த வேலை வெட்டி இல்லாத மெசேஜஸ் வேற. Good morning, good afternoon, good டேன்னு சொல்றதுக்கே நம்ம ஸ்கூலுக்கும் ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. அதுக்கு அட்மின் யார் தெரியுமா?
எனக்கு நல்லா தெரியும்டா அதுக்கு அட்மின் யாரா இருப்பாங்கன்னு. டிஜிட்டல் இந்தியாவை கரெக்டாக புரிஞ்சு வச்சிருக்கிற ஒரே ஆள் நீ தானே.
<laughs> சரி சரி வா, உன்னையும் அட்மிஷன் பண்ணிக்கிறேன், வந்து ஜாயின் பண்ணிக்கோ, ஓகேவா? Welcome back to school mister Ramachandra N Thirthahalli.
May come in please?
வாடா late comer.
Hi friends.
வா மச்சான்.
வாடா photographer.
Oh, line is back.
அட, யாரு வந்திருக்கா
என்னதான் சொல்லு, ஹீரோ ஹீரோ தான், காமெடியன் காமெடியன் தான். என்னெல்லாம் குரூப்ல ஆட் பண்ணப்ப யாராவது என்ன கேட்டிங்களா?
Hey Ram, where were you all these days?
என்னடா இத்தனை நாளா சோஷியல் நெட்வொர்க்ல இல்லவே இல்ல, இன்னைக்கு என்ன குரூப்ல திடீர்னு என்ட்ரி?
இன்னைக்கு காலையில நம்ம ஸ்கூலுக்கு போயிருந்தேன். கிளாஸ் ரூம், கிரவுண்டு எல்லாத்தையும் பார்த்தேன். என்னமோ உங்க எல்லார்கிட்டையும் பேசணும்னு தோணுச்சு. ஆனா இப்போ என்னடான்னா உங்க எல்லாரையும் பார்க்கணும் போல இருக்கு.
ஏய் ராம், எனக்கும் உன்னை பார்க்கணும் போல இருக்குடா.
நான் சொல்லலாம்னு நினைச்சா நீயே சொல்லிட்டடா ராம்.
ராம் சொல்ற மாதிரி நாம எல்லாரும் ஒரு நாள் மீட் பண்ண வேண்டியதான்.
இப்போ என்ன, நீ எங்க எல்லாரையும் பார்க்கணும் அவ்வளவுதானே? இந்தா பாத்துக்கோ.
டேய் ராம், உன்னோட பிரசன்ட் போட்டோ போடு, எப்படி இருக்குன்னு பாப்போம்.
ஏய் ஹேண்ட்ஸம்.
டேய், அடையாளமே தெரியலடா.
போக போக உன் வயசு அதிகமாகுதுல்ல, அதான் நம்ம எல்லாரையும் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம் போல இருக்கு.
டைப் பண்றான்டா.
அப்படின்னா ஏதோ ஒரு விஷயம் இருக்கு.
ஐ அம் வெயிட்டிங்.
நாமளா நைன்டி நைன் பேட்ச், நாமளா ஒன்னு சேர்ந்து இருபது வருஷமாச்சு. எனக்கு என்னமோ ஒரு ரீயூனியன் பார்ட்டி வச்சா எல்லாரும் எல்லாரையும் பார்த்த மாதிரி இருக்கும்னு எனக்கு தோணுது.
சூப்பர் டா டேய்.
எனக்கு ஓகே.
நம்ம கிளாஸ் லீடர்னா சும்மாவா?
ஐயோ, இப்ப நான் ஏதாவது சொல்லி ஆகணுமே.
டேய் முரளி, எப்படிடா இதெல்லாம்?
சான்ஸே இல்லடா.
எல்லாரும் ஆன்லைன்ல இருக்காங்க, இப்பவே எந்த இடம் முடிவு பண்ணுங்கப்பா.
டேய், தீர்த்தளிக்கு வந்து தீர்த்தம் சாப்பிடுறது கஷ்டம்டா.
தீர்த்தாளியில நாலஞ்சு பேர் செட்டில் இருக்காங்க, மத்தவங்களா பெங்களூர்ல செட்டில் இருக்காங்க, இன்னும் சில பேர் அவுட் ஆஃப் கண்ட்ரில செட்டில் இருக்காங்க.
ஓகேவா?
சூப்பர்.
பெங்களூர் தான் கரெக்ட். எல்லாருக்கும் போயிட்டு வரதுக்கு ஈஸியா இருக்கும்.
சரி, எப்போ?
பார்த்து பிளான் பண்ணுங்க. எல்லாரும் வர வரேன்னு சொல்லிட்டு அப்புறம் கை விட்டுற போறாங்க.
டேய், ஏதாவது வீக்கெண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணுங்கடா ப்ளீஸ்.
ஹாலிடேனாலும் ஓகே.
இன்னைக்கு என்ன டேட்?
Jan seventh.
இன்னையில இருந்து ஒரு மாசம், அதாவது பிப்ரவரி செவன்த் எல்லாரும் வந்து ஒன்னா சேர்ந்துடணும். ஓகேவா?
வராதவங்க ரத்தம் கக்கி சாவீங்கடா.
<laughs> சரியா சொன்னடா.
ஐ மீன் ராம், உனக்கு தான் thanks சொல்லணும்.
ராம்சந்திர தீர்த்தஹள்ளிக்கு ஜெய்.
பரவாயில்லையே, எல்லாம் டக்குன்னு அரேஞ்ச் ஆயிடுச்சு.
டேய், யாராவது என் பொண்டாட்டிட்ட சொல்லுங்கடா, இல்லனா பேசி அனுப்ப சொல்லுடா. நான் கேட்டா அனுப்ப மாட்டாடா.
குழந்தைங்களை கூட்டிட்டு வரலாம்ல, விட்டுட்டு வர்றது ரொம்ப கஷ்டமாயிடும்.
Please come as family. எல்லாரும் அவங்க குடும்பத்தை கூட்டிட்டு வாங்க.
குரூப் ஓபன் பண்ணதுக்கு இன்னைக்கு தான் யூஸ் ஆயிருக்கு.